தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் chennai vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அது ஒரு வெற்றியே. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் ஈரோடு நகரில் ஒரு இடத்திற்கு வாஸ்து பார்க்க சென்றேன். அந்த புதிய இடத்தை பார்த்து அந்த டிகிரியை செக் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு தகுந்தாப்புல ஒரு அந்த வாசல்களை அந்த திசை அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏதாவது ஒரு மூளை இழுத்திருந்தாலும் கூட டிகிரி மாறி இருந்தது அப்படின்னு சொன்னால் அது யோகத்தை செய்கிற ஒரு நிகழ்வாக இருக்கும். அந்த வகையில் அந்த இடம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது வடக்கு, இது தெற்கு அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோம், சவுத் அப்படின்னு வச்சுக்கிறோம். நார்த் அப்படின்னு சொன்னால் இது ஈஸ்ட் நமக்கு, இது வெஸ்ட். இந்த இடத்துல இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்படி இருக்குது. இங்கே ரோடு, இங்கே பார்த்தீங்கன்னா road, west side road, north also road, இந்த இடத்துல கூட ரோடு. அப்போது இந்த இடம் அப்படிங்கிறது நம்ம நார்த்துன்னு வச்சுக்கிறோம். நார்த் இது கூட நமக்கு வந்து ரோடு. இதுதான் வந்து பிரதான சாலை என்பது இது. அடுத்ததாக நம்ம நார்த்துன்னு போட்டுக்கலாம். இந்த இடத்துல ஒரு சின்ன கால்வாய் ஓடுது, சின்ன எல்பிபியோட கால்வாய் ஓடுது. இந்த இடத்துல இந்த கால்வாயை கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருமே ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, கட்டடத்தை இதுவரையிலும் கட்டுறேன்னு சொல்கிறாங்க. இங்கே இப்படி சதுரிச்சிட்டாங்க, இன்ஜினியர் பிளானில் சதுரிச்சிட்டாங்க. இது இழுத்த அமைப்பில் தான் இருக்குது, இங்கே குறைஞ்ச அமைப்பில் தான் இருக்குது, இங்கே குறைஞ்சி. இந்த பில்டிங்கை இவங்க கொண்டு வரக்கூடிய பில்டிங்கை இந்த போல் வளர்த்து, இதை வளர்த்து, இதை டெட் எண்டுக்கு கொண்டு போயிட்டு இதை ஹால் அமைப்பு ஏற்படுத்தி, இது ஒரு சிட் அவுட் மாதிரி, போயர் மாதிரி, ஒரு லான் வைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுறாங்க. இந்த இடத்துல என்னென்னா வடகிழக்கு குறைந்த மனையாக மாறிவிடுகிறது. இப்போ வடகிழக்கு குறையும் பொழுது அந்த இடத்துல ஒரு ஆண்கள் ஆண்களோட நிலையில் முதல் குழந்தை, தலைப்பேரன், அந்த வீட்டில் முதல் மகன் யாரோ அவர்கள் சார்ந்த ஒரு நிகழ்வில் பாதிப்பை கொடுக்கிற ஒரு நிகழ்வாக மாறிவிடுகிறது. நான் சென்ற பிறகு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நீங்கள் ஆக்கிரமிப்பை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறத கூட விஷயம் கிடையாது. நமக்கு இந்த தடுப்பு ஓகே, இந்த மனையை நேர் செய்ய வேண்டும், இந்த மனையை நேர் செய்ய வேண்டும். நீங்கள் அதற்கு பிறகு தான் நமக்கு வந்து அதற்கு பிறகு தான் நீங்கள் வந்து இந்த கட்டிடத்தை கட்ட வேணும்னு சொல்கிறேன். அப்போது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த கட்டிடத்தை நம்ம வந்து இந்த பகுதியில் அவங்க விடுறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இங்கே ஒரு 5 அடி விடுங்க, இங்கே ஒரு 1.5 அடி விடுங்க. இந்த நீங்கள் செட்பேக் போடுற கட்டிடத்தை காம்பவுண்டை கூட வைத்துக்கொள்ளுங்கள், அது தவறு கிடையாது. இந்த இடத்துல இது வந்து சுற்றுச்சுவராக அமைத்துக்கொள்ளுங்கள். எனக்கு இதுதான் சுற்றுச்சுவர். இந்த இடத்துல ஒரு 5 அடி போடுறீங்க, இந்த 1 அடி போட்டால் இங்கே ஒரு அதிகபட்சம் ஒரு 3 அடி அல்லது 2.5 அடி, முடியல அப்படின்னா 2 அடி கூட போடலாம். ஏன்னா ஏன் 2 அடி போடலான்னு சொன்னால் நீங்கள் கூட கேட்பீங்க, அதுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ண முடியுமா, 2 அடி போதுமா அப்படின்னு கேட்கும் பொழுது, இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலியிடம், இந்த மனைக்காரர் இங்கே இருக்கக்கூடிய இந்த எல்பிபி கால்வாய் ஒரு சின்ன வாய்க்கால் போகிறதுனால இந்த மனைக்காரரும் இங்கே வர முடியாது, இவரும் இங்கே போடப்போ அந்த காலி இடம் எப்பொழுதுமே அவருக்கு வந்து ஒரு காலி இடமாகவே எப்பொழுதும் ஒரு யோகமாக செயல்படும். அப்போ கிழக்கு இருக்கக்கூடிய இடமாக தான் அது செயல்படும். அப்போ இந்த அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த இடத்துல கார் பார்க்கிங், இந்த இடத்துல நமக்கு வந்து இடம் எங்களுக்கு நிறைய இடம் இருக்குது. முடிந்த அளவுக்கு கார் பார்க்கிங் இந்த இடத்துல விடுங்க. இங்கே டெய்லி எடுக்கிற மாதிரி இருந்தால் அந்த காரை விடுங்க, இல்லைன்னா வந்து இந்த பக்கத்தில் விட்டுக்குங்க. ஏன்னா நார்த் ஈஸ்ட்டில் வந்து வெயிட்டை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். சில இடங்களில் அதை தவிர்க்க முடியறதில்லை. தொடர்ந்து நிறுத்தி வைத்தால் வாஸ்து ரீதியாக தவறு. எடுத்துக்கொண்டு இருக்கும்போது ஒரு பெரிய அளவில் ஒரு தவறுகளை கொடுக்காது. ஆக இந்த மனை அமைப்பு என்பது சதுரம் செவ்வகமாக வரணும், இந்த மனை அமைப்பு என்பது இந்த லைனில் வரணும் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு பிறகு அவங்க வந்து மாடியில் வீடு எடுக்கணும்னு கேட்குறாங்க. மாடியில் வீடு எடுக்கணும்னு கேட்கும் பொழுது நம்ம வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறோம். மாடியில் வீடு எடுக்கும்போது அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, சில நேரங்களில் அவங்க வந்து இதுதான் மாடியோட மொத்த கட்டிடத்தோட அமைப்பு, இந்த கட்டிடத்த அமைப்பில் இங்கே பெட்ரூம் வர்றதுனால செகண்ட் பெட்ரூம் டாய்லெட்டு இந்த மாதிரி வந்துடுது, செகண்ட் பெட்ரூம் இங்கே வந்துடுது. இப்போ இது மேற்கில் வர்றது அப்படின்னால நான் இது ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். படி வந்து இந்த இடத்துல வர்றதுனால இந்த இடத்துல உள்படியாக அவங்க போடுறாங்க. போடுகிற பொழுது நான் இந்த இடத்துல எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. நான் ஒரு சின்ன வாயு மூடல் சார்ந்த விஷயத்தில் சில இடங்களில் நெகட்டிவ் ஆகிவிடும். ஒன்றா இதோடு எடுங்க, ஃபஸ்ட்டு இதோடு எடுங்க, இல்லைன்னா இதோடு எடுங்க, இல்லை இதோடு எடுங்க, இல்லை ஏகத்துக்கு எடுத்துக்கங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறோம். ஆக ஒரு கட்டிடம் என்பது வடகிழக்கு குறைவாக இருந்தால் இடத்தில் 100% அந்த இடத்தை அதிகப்படுத்த வேண்டும். அல்லது ஒரு சதுரம் அமைப்பு 8 64 9 81ன்னு சொல்லக்கூடிய அந்த வாஸ்து விதிகளுக்கு அந்த இடம் வர வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது வாஸ்து ரீதியாக தவறாகிவிடும். இடம் பற்றாக்குறையாக இருக்கிறது, நான் வந்து அதை கட்டத்தான் வேண்டும் என்று முடிவு செய்யும் பொழுது நீங்கள் இடம் கொஞ்சம் குறைவாக இருக்கின்ற பொழுது மாடியில் கூட நீங்கள் அடுத்த அறையை அது தேவைக்கு தகுந்தாற் போல அறைகளை எடுத்துக்கொள்ளாமே தவிர நீங்கள் இடத்தை முழுவதுமாக வளைத்து ஒரு கட்டிடத்தை கட்டுவது என்பது வாஸ்து ரீதியாக தவறு. அந்த தவறுகளை செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வந்தேன். ஆக வடகிழக்கு என்பது பிரதானம். அதை கவனித்து ஒரு இல்லத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.